வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பஞ்சாயத்து அப்ரூவல் சைட்டை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த சைட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயமுத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு பெரியநாயக்கம்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. எக்ஸாக்ட் லொக்கேஷன் சால்ஜர் கம்பெனி பேக் சைடில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டிலிருந்து 1.5 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. சைட்டுடைய டைரக்ஷன் ஈஸ்ட் ஃபேஸிங் டைரக்ஷனில் அமைஞ்சிருக்குங்க. சைட்டுடைய அகலம் 40 அடிங்க, நீளம் 60 அடிங்க. மொத்தம் 5.5 சென்ட்டாக அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட் 30 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. ஒரு சென்ட்டுடைய விலை 8 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.